ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் எதை சாப்பிடுகிறார்? தெய்வ சாநித்தியம் நிலைக்க நாம் என்ன செய்யலாம்? கோவிலிலோ நம்முடைய வீட்டிலோ உள்ள தெய்வத்துக்கு நாம் சமைத்த உணவை சமர்ப்பிக்கிறோம், அதாவது நெய்வேத்தியம் செய்கிறோம். சமர்ப்பித்த பிறகு பகவான் நாம் சமர்ப்பித்ததை பார்த்து அதில் உள்ள தோஷங்களை நீக்கி அனுகிரகம் செய்கிறார். வெறும் சாதத்தை தெய்வத்துக்கு காட்டிய பிறகு அது பிரசாதமாக நமக்கே அது வந்து விடுகிறது. ஒரு ஊதுபத்தி கொளுத்தினாலும் மனம் நமக்கு தான் வருகிறது. பூ அல்லது அபிஷேகம் செய்தாலும் அவர் திருமேனியில் பட்ட பூவையோ நீரையோ நாம் எடுத்துக்கொண்டு விடுகிறோம். இது எப்படி எது கொடுத்தாலும் அதை அனுகிரகம் செய்து பகவான் நமக்கே திருப்பி கொடுத்து விடுகிறார். அவர் உண்மையில் திருப்பி கொடுக்காமல் சாப்பிட்டு விடுவது என்ன தெரியுமா? பகவானை நினைத்து கொண்டு ராமா கிருஷ்ணா கோவிந்தா என்று சொல்லிவிட்டால் அந்த நாமத்தை அப்படியே சாப்பிட்டு விடுகிறார் பகவான். நாமத்தை சொன்ன மாத்திரம் அப்படியே மறைந்து விடுகிறது. பிரசாதம் போல திரும்ப வருவதே இல்லை. நாம் செய்யக்கூடிய இந்த மங்களாசாசனம்தான் பகவானை கோவிலிலோ நமது வீட்டிலோ சாநித்தியத்துடன் நிற்க செய்கிறது. எந்த கோவிலில் எந்த வீட்டில் பகவான் நாமத்தை சொல்வதில்லையோ அந்த இடத்தில் பகவத் சாநித்தியம் இருக்கவே இருக்காது. வேத மந்திரத்தை கொண்டு பகவான் நாமத்தை மங்களாசாசனம் செய்கிறோம், அஷ்டோத்திரம் சொல்கிறோம், சகஸ்ரநாமம் போன்றவற்றை கொண்டும் பகவான் நாமத்தை நாம் மங்களாசாசனம் செய்கிறோம். லட்சார்ச்சனை கோடி அர்ச்சனை செய்தால் பகவானுக்கு சாநித்தியம் ஏற்படும் என்று பல கோவில்களில் செய்வார்கள். லட்சார்ச்சனை கோடி பூவை பகவானுக்கு அர்ச்சனை செய்தால் பகவான் அங்கு தன் சாநித்தியத்தை வெளிப்படுத்துகிறார் என்று நினைத்துவிடக்கூடாது. அந்த கோடி அர்ச்சனையில் என்ன சொல்லி அர்ச்சனை செய்தோம் என்று பார்க்க வேண்டும். லட்சார்ச்சனையிலோ கோடி அர்ச்சனையிலோ விஸ்வஸ்மை நமக விஷ்ணவே நமக என்று எவ்வளவு நாமத்தை நாம் சொல்கிறோம்? 1000 நாமங்கள், லட்சம் நாமங்கள், கோடி நாமங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். நாமத்தை சொல்ல சொல்ல பகவான் நாம் செல்லும் இடத்தில் சாநித்தியத்தை காட்டுகிறார். கோவிலில் அர்ச்சனை செய்கிறோம். கொடுக்கும் துளசி பூ தேங்காய் போன்றவற்றிலா தெய்வத்துக்கு சாநித்தியம் ஏற்படுகிறது? இல்லை. அந்த அர்ச்சனையில் நாம சங்கீர்த்தனம் உள்ளது. அந்த நாம சங்கீர்த்தனமே பகவானை அங்கு சாநித்தியத்தோடு இருக்கச் செய்கிறது.
எத்தனைக்கு எத்தனை கோவிலில் நம் வீட்டில் நாமம் ஒலிக்கிறதோ அத்தனைக்கு அத்தனை கோவிலிலோ நம் வீட்டிலோ தெய்வ சாநித்தியம் அதிகரிக்கும். எத்தனைக்கு எத்தனை நாம் நமக்குள்ளேயே ராம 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 என்று நாம ஜபம் செய்து கொண்டே இருக்கின்றோமோ அத்தனைக்கு அத்தனை நம் இதயத்துக்குள்ளே தெய்வம் வந்து அமர்ந்திருப்பதை அறிய முடியும். நாம சங்கீர்த்தனம் செய்து தெய்வ சக்தியும் எங்கும் நிலை பெற செய்ய வேண்டும். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, நாராயணா நாராயணா நாராயணா, ராம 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 ராம.